Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அதாவது சபரிமலையிலேருந்து கூ குமுளி போகிற வழியில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த பூரா பாறை, அங்கே தண்ணி வந்துட்டுக்குது. தண்ணி இதை எங்கிருந்து வருதுன்னு பாருங்க. தண்ணி இதை காட்டுற பாருங்க பாருங்க தண்ணி அப்படியே வந்துட்டுக்குது. நான் காட்டுறேன் பாருங்க. இந்த ஓடையில் வந்துட்டுக்குது. இதை எங்கிருந்துன்னா அந்த பாறை வழியே வந்துட்டுக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. பாறை வழியே வந்துட்டுக்குது. இது எப்படின்னா குமுளி போகிற வழியில், குமுளி இன்னும் போகலை. அந்த இடத்துல தான் இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். பார்க்குறக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. பட் பூரா பாறை தான். இந்த டேர்னிங் பாயிண்டில் பூரா வண்டி வந்துட்டுக்குது. இந்த பாறையில் தான் தண்ணி வந்துட்டுக்குது. பாருங்க எவ்வளோ ஒரு அட்டகாசமான ஏரியான்னு பாருங்க. தண்ணி அப்படியே மூலிகை தண்ணி தான் காட்டுற பாருங்க. ஒரு ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குதுங்க. மேலே போகிற பாருங்க. இந்த வழியாக தான் வந்துட்டுக்குது. இந்த சூப்பராக இருக்குது. பூரா பாறை தான், அதுலேருந்து தான் தண்ணி வந்துட்டுக்குது. இங்கே சுற்றி சுற்றி ஃபால்ஸ் தான் இருக்குது. அந்த வழியாக தான் இப்படி தண்ணி வந்து இப்படி போயிட்டுருக்குதுங்க. ஓடைக்கு எங்கேயோ போயிட்டுருக்குது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இது ஒரு நீர்வீழ்ச்சி சம்மந்தமான வீடியோ. குமுளி தேக்கடியெல்லாம் அதிகமான சுற்றுலா தலங்கள். நீங்கள் போகலீன்னா ஒரு டைம் போயிட்டு வந்துடுங்க. ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.